அது மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டும் வச்சுருக்கேன். OWC வச்சுருக்கிறேன், NWDC வச்சுருக்கிறேன், அந்த புண்ணாக்கரைசல் பருப்பு வகையான மினரல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன்.
ம். ம். ம்.
இதில் வந்து ட்ரைகோடர்மா, இதில் வந்து NPK, இது வந்து ஆட்டு உரம் போட்டிருக்கேன்.
ம்.
அப்புறம் அதுலேயே வந்து எக்கோ ஃபங்கி போட்டிருக்கிற, சீவீடு கடல் பாசி உரம் வந்து அதுவும் ஊற வச்சுருக்கிறேன். மீன் அமிலம் ஊற வச்சுருக்கிறேன், எருக்கில் ஊற வச்சுருக்கிறேன். பொட்டாசு வந்து வாழைப்பழத்தை கரைசல் அதையும் ஊற வச்சுருக்கிறேன்.
சரி, அதை பார்க்கலாங்களா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
சரி, அதுக்கு முன்னாடி இங்கே உங்களுக்கு வெறும் டியூபாக கொடுத்து வச்சுங்க, என்ன இதுங்க அது?
இது வந்து டெய்லி வந்து காலையில் ஒருக்க சாயந்தரம் ஒருக்க இது வந்து கலக்கி விடணும்.
ஓ, பஞ்சகவ்யா கலக்குவாங்களா அந்த மாதிரி?
கலக்கிற மாதிரி கலக்கி விடணும்.
ஆ.
நான் வந்து இப்போ வேலை இருக்கிறதுனால இது கலக்க முடியாத நம்ம சூழ்நிலை மறந்துட்டோம்னா என்ன பண்ணுறதுக்காக வந்து ஃபிஷ் டேங்கில் போடுற அந்த இதை போட்டிருக்கிறேன்.
ஆ, ஆ.
இதை வந்து நம்ம ப்ளக்கில் குத்தி விட்டோம்னா அதே வந்து உள்ளே உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் ஆகிக்கும். அது ஆகும்போது நம்மளுக்கு இந்த கலக்கிற வேலை இல்லை. அப்புறம் பொருளுக்கு இதை திறந்து திறந்து நாம் எடுக்கும்போது அந்த குச்சி வந்து ஒரு டைம் கழுவி கழுவி வைக்கணும்.
மூட தேவை.
கழுவாமல் மறந்து அவசரத்தில் ஏதோ ஒரு வேலையை மறந்து வச்சுட்டு போயிட்டோம்னா அதில் ஈ போய் முட்டையிட்டுரும். முட்டை மறுபடியும் கலக்கும் போது அந்த ஈ முட்டையிலேருந்து இதில் வந்து புழு பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது மாதிரி துணி போட்டு மூடி அந்த ஹோல்ஸ் போட்டு இந்த டியூப் போட்டுன்னு உங்களுக்கு வந்து கலக்கிற வேலையே எதுவும் கிடையாது. அந்த ப்ளக் மட்டும் பாயிண்ட் குத்தி விட்டிங்கன்னா அது பாட்டு சர்க்குலேஷன் ஆகிட்டே இருக்குது. நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து மோந்துட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். அதனால் இது வேலை குறைவாக பண்ணுறதுக்காக இந்த செட்டப்புக்கு போயிருக்கிறேன்.
நல்ல ஆட்கள் செலவையும் வேலை செலவையும் குறைக்கிறதுக்காக.
நம்மளுக்கு வேலை குறைக்கிறதுக்காக இந்த செட்டப்புக்கு போயிருக்கிறேன். இது வந்து ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். உங்களுக்கு ட்ரம்மு, இந்த மோட்டாரு, இந்த டியூப் இது வந்து ஒரே டைம் இன்வெஸ்ட் பண்ணுறது தான். இது வந்து காலத்துக்கும் ஒரு 10-20 வருஷத்துக்கு அப்படியே வரும்னு வச்சுக்கோங்களேன். பெருசாக இருக்காது.
இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.